அனைவருக்கும் வணக்கம். yourastrology.co.in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓம் நமோ நாராயணா. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான் ஆவார். இதோட ஆதிபத்திய தேவதை, அதாவது அதிதேவதை யாருன்னு பார்த்தோம்னா சயனப்பெருமாள். ஸ்ரீ ரங்கப்பெருமாள் இருக்கார், அவர் தான் சயனப்பெருமாள். ஸ்ரீ ரங்கப்பெருமாளை இன்று தரிசனம் பண்ண, உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தரிசனம் பண்ண செல்வம் கொளிக்கும், தேவையான செல்வம் வந்து சேரும். உங்களுக்கு என்ன பணம் வர வேண்டியிருக்கிறோ அந்த பணம் வந்தே தீரும், தொடர்ந்து வரும், நிற்காமல் வரும். ஒவ்வொரு மாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை அன்று சயன பெருமாளை, ஸ்ரீரங்க பெருமாளை தரிசனம் பண்ண உங்களுக்கு தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்காது, வறுமை இருக்காது, செல்வம் கொளிக்கும். கோடீஸ்வரராக வேண்டும் அப்படின்ற ஆசை இருக்கிறவங்க கண்டிப்பாகவே தரிசனம் பண்ணலாம், கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகுவீர்கள். அதே போல் இன்றைய நட்சத்திரத்தின் அடிப்படையில், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அடிப்படையில் எந்த விஷயம் பொருளாதார விஷயம் செய்யலாம். அதாவது கொடுக்கல் வாங்கல், அதே போல் ஒரு பணத்தை போட்டோம்னா பெருகக்கூடிய விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் நீங்களே போய் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். அதே போல் பணம் பல வழியில் வரக்கூடிய விஷயமாக இருப்பதால் எல்லா விஷயமும் செய்யலாம், பண விஷயம் எல்லாமே செய்யலாம், சரிங்களா? அதே போல் ஒரு வராக்கடன் நிறைய இருக்குது அப்படின்னா இந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்கள், உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தொழில் செய்கிற இடம், அதே போல் வீடு இதெல்லாம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா கோ பூஜை அங்கே செய்கிறது நல்லது. இந்த நட்சத்திரத்தன்று கோ பூஜை, பசு பூஜை செய்வது மிகவும் நல்லது. இன்று செய்தீங்கன்னா மகாலட்சுமி அருள் உங்கள் வீட்டிலேயே உட்காந்துருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் கோ பூஜை செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு வசதி ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே கோமாதா வர சொல்லி, பசு வர சொல்லி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு கோ பூஜை செய்வது மிகவும் உச்சிதம். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஸ்ரீ ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணது மிகவும் விசேஷம். ஸ்ரீ ரங்கநாதரை பற்றி அதிக பேருக்கு தெரியும், அதாவது ஸ்ரீரங்கத்தை பற்றி. அதனால் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அதில் முழுமையாக என்னன்னு தெரிஞ்சுக்கோங்களேன். அதில் அந்த மூலவருக்கு அவ்வளோ பவர், சரிங்களா? அந்த மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. முதல் கால பூஜை இருக்கும். முதல் கால பூஜை காலைல 6 மணிக்குள்ளே நடக்கும், 5 மணிக்கு நடக்கும். அந்த பூஜையை போய் தரிசனம் பண்ணுவது மிகவும் நல்லது. ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் பண்ணி உங்களை வேண்டிய வரம் கிடைக்க வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.